நந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாக ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹேக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் மன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது பொதுவாகவே பார்த்தேன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசூலை பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் குரு கடக ராசியில் செவ்வாய் கன்னி ராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்ரன் ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுது இந்த வருஷத்தில் பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்குது அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய பிர வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்தேலையேனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அது தவிர ஷேர் மார்க்கெட்டிலலாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பாத்திரையானால் அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வரர் கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தேலாம் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்த ஏன்னா பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாரிட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைசஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அதை தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணியின் மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸு இந்த சைடில் இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர பார்த்த இல்லையானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையுது அதை தவிர பார்த்த என்னால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐ ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுகேத்து மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர பார்த்த இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரெல்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சிகள் மிகவும் முக்கியமாக இருக்குது இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடியூஆர் நம்பர் ஷேர் பண்ணலனா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து இப்போ லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டும் உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம் முதல்ல சொல்லி உண்டான தசாபக்தி அந்திரம் சூக்மம் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்துட்டும் இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்னுவா நாலாம் பாதத்தில் இருப்பாள் இல்லை இப்போ ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிகிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து துளாராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவ வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியாக அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பன்னெண்டுருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்போ நடக்கிறது நல்ல தசைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலான்னு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை உண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறது அப்படின்றத பார்க்கலாம் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிற பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய உங்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம் ஒன்று மே பதினொன்றாம் தேதி வரணும் அதற்கு பிறகு மே பதினொன்றிலேருந்து டிசம்பர் மாதம் கடைசி வரணும் முப்பத்தி ஒன்று தேதி வரணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரிச்சுக்கலாம் மே மாதம் பதினோரு தேதி வரணும் பார்த்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கார் அதனால் வந்து சவ சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனை எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் அதை தவிர வந்து உங்களுடைய எதிராளிகள் வந்து அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து அவர்களுடைய கை பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதை தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் கணவன்னா மனைவியாக மனைவியின் மூலியமாகவும் மனைவின்னா கணவன் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது உகான் இருக்கிறதுனால கண்டிப்பாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது ஏன்னா இந்த வருஷத்துல முதல்ல அஞ்சு மாசத்துல வந்து நீங்க என்ன பேசுறீங்களோ அந்த பேச்சை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வரும் பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு பண வரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரும் அந்த பொருளும் வந்து அதாவது என்ன சொல்கிறது ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துவார் எப்போ பிப்ரவரி பதினைஞ்சிலேருந்து மே பதினோரு தேதிக்குள்ளே பார்த்தோம்னா இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா ரெண்டு பயிற்சிகள் வருது ஒன்று குரு உங்களுடைய ராசிக்கு பத்துலேருந்து பதினொன்றாவது போகிறார் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அடுத்தது பார்த்த உங்களுடைய ராசிக்கு ராகுவும் கேதுவும் பயிற்சியாக அது வந்து ராகு சம சப்தமத்திலையும் கேது உங்களுடைய ராசியிலையும் வர்றார் கேது உங்களுடைய ராசியில் வர்றதன் மூலியமாக நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா சனியினுடைய பார்வை வேறு உங்களுடைய ராசியில் இருக்குது அதனால் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாகவே திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் பாலாறுகளுக்கு இது திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் உங்களுக்கு செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னால் பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் மே மாதத்துக்கு மேலே பார்த்தாலே மே பதினோரு தேதிக்கு மேலே பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வந்துடுற நீங்கள் நினைத்த காரியம் உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டம் ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவானே பார்க்குறார் அவர் தான் அஞ்சுக்கு அதிபதி அதனால் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுறது இதன் மூலியமாக பார்த்தோம்னா குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இதன் மூலியமாக உங்களுடைய அபிலாஷைகள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திருமணமாய் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ரொம்ப நாளாக கல்யாணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த முயற்சிகள் நல்லபடியாக வெற்றியாகும் முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் ராகுப்படுற பாட்னருனுடைய கை நிச்சயமாகவே இருக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கும் அதீதமான ஒரு எண்ணங்கள் எல்லாமே வரும் அதாவது வியாபாரத்தை வந்து பத்த பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பத்து கோடி ரூபாயை மாற்றிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் பா பார்ட்னர் சொல்லுவார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவு உங்களுடைய லாபம் வரவு தனக்காரகனே காரகனே இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் எது எடுத்தாலும் பணம் வர்றதுக்கு இருக்காமல் இருக்கும் இரண்டாவது பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ஹாஃப்னு சொல்லக்கூடிய மே மாதம் வரலும் உண்டான விட இரண்டாவது பாதினு சொல்லக்கூடிய மே பதினஞ்சு தேதி பதினஞ்சு தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தோரு தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் மிகவும் அருமையாக இருக்கும் இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கவல்பட தேவையில்லை தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழில் தொழிலில் வந்து பார்த்தா நல்ல லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்துக்கு கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதாவது டைவர்சியோ இல்லைன்னா தனியாக இருக்கக்கூடியவர்களுக்கோ அவர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசியல் சம்பந்தத்தில் இருக்கிறவர்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனை வரும் அரசு அரசு சார்ந்த பணிகள் செய்கிறவங்க அதவிர அரசியல் அரசு கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து பண்றவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் அது வந்து உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸஸ்ஸு அதை தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இதெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமைய போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்த நீங்கள் அருகில் தா தஞ்சா அதாவது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு தரம் வாங்கும் அது வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்